அம்மா வாங்க, உங்களை பார்க்க தான் வந்தேன்.
என்ன எது வாங்கிட்டு வந்தியா?
இல்ல, ஒரு சந்தேகம் கேட்டு போலான்னு வந்தேம்மா.
உனக்கு சந்தேகம் கேட்காம இருந்தா தான் அதிசயம்.
சரி கேட்கறேன், கேட்கற கடமையை கேட்டுட்டு போயிடுறேன்.
சொல்லு, என்ன சந்தேகம்?
இப்ப இந்த சுமதியும் உன் மகனும் வந்து உங்களுக்கு தான் பிறந்துச்சா? இல்ல சார், ஒரு சந்தேகம், அதான் கேட்கறேன், சொல்லுங்க.
என் மகளும் என் மகனும் எனக்கு தான் பிறந்த.
ஆ, பிறந்துச்சான்னு கேட்கறேன்.
நல்ல வேலை, கேவலப்பட்டவளே, உன் புருஷனுக்கு தான் பெத்தியான்னு கேட்காம போனிய பீட.
ஆ. ம்.
அப்புறம் எனக்கு பிறக்காம வேற யாருக்கு பிறந்துச்சு?
உங்களுக்கு வயசு எத்தனை?
எனக்கு இப்ப நாற்பத்தி நாலு நாற்பத்தஞ்சு இருக்கும்.
ஏன் இதை கேக்குறேன்னா, எங்க சித்தப்பா பிள்ளை ஒரு சித்தப்பா பொண்ணு இப்படித்தான் ஒண்ணு, உங்க முகஜாடை தான்.
ஆ
அதுக்கும் வயசு நாற்பது நாற்பத்தஞ்சு ஆகுது.
ஆ
அதனால வயசுக்கு வராமே இருக்குது. நீங்க வயசுக்கு வந்துட்டீங்களா இல்லையா சொல்லுங்க.
வயசுக்கு வராம என்ன கல்யாணம் முடிச்சு கொடுக்காம புள்ள அவ நாற்பத்தஞ்சு வருஷமா அவ வந்தா என்ன வராட்டி என்ன பீட.
ஐயோ, அவங்கள மாதிரியே நீங்க இருக்கிறீங்க.